அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் நவகிரக தலங்களின் சிறப்பு, அது உருவாக்கிய வரலாறு ஆகியவற்றை காவேரி ஆற்று நாகரிகம் பாகம் 4 மூலம் தொடரலாம். இந்த நவகிரக வழிபாட்டை முதன் முதலில் காலப முனிவர் என்பவர் உருவாக்கியிருக்கிறார். இந்த காலப முனிவர் நவகிரகங்களை நோக்கி தவம் புரிந்துள்ளார். இதன் மூலம் அவருக்கு வரவிருந்த தொழுநோயிலிருந்து விடுபட்டார். ஆனால் அவருக்கு வரன் கொடுத்த இந்த நவகிரக நாயகர்களுக்கு இந்த தொழுநோய் வரும் என்று பிரம்மன் உணர்த்தினார். இதிலிருந்து அவர்கள் விமோசனம் பெற பிரம்மனிடம் உபாசனைக்காக கூற, பிரம்மன் நீங்கள் காவிரி ஆற்றங்கரையில் சென்று உள்ள அங்கே இருக்கும் காடுகளில் தவம் இருந்து சிவனை நோக்கி இருந்தால், சிவனை நோக்கி தவம் புரிந்தால் இதிலிருந்து விடுபடலாம் என்று கூற, இந்த நவகிரக நாயகர்கள் காவிரி ஆற்றங்கரையில் எருக்கு காடுகளில் வந்து சிவனை நோக்கி தவம் புரிந்து பாவ விமோசனம் பெற்றனர். அது முதல் இந்த நவகிரக வழிபாடு நடைமுறையில் வந்தது. இதை வியாச முனிவர் வட இந்தியாவிற்கும் கொண்டு சென்றார். இத்தகைய நவகிரகங்கள் தேவர்களுக்கு தனித்தனி கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. இது காவிரி ஆற்றங்கரையில் கும்பகோணம் பகுதியில் ஒரு 12 கிலோமீட்டர் ரேடியஸ்லேயே அழகாக இந்த நவகிரக கோயில்கள்லாம் இருக்கும். இந்த நவகிரக கோயில் ஒவ்வொரு கிரகமும் அவர்கள் பாவமோசனம் பெற்ற இடங்கள் அவர்களுக்கு தனியாக கோயில் சன்னதி உள்ளது. அது ஈசன் கோயிலில் அமைந்துள்ளது. அவ்வாறு அவர் பெற்ற அந்த பாவமோசனத்தை போற்றும் வகையில் நவகிரக தாக்கிலிருந்து நம்ம விடுபடுவோம் என்ப நோக்கத்தில் இந்த நவகிரக வழிபாடு வழிபாட்டிற்கு வந்தது. இந்த நவகிரகத்தை ஒரே இடத்தில் பூஜிக்கும் முறை பல கோயில்கள் நவகிரக வழிபாடாக பிற்பாடு வந்திருக்கலாம். எனவே இந்த நவகிரக வழிபாடு என்பது அடுத்ததாக இந்த நாகரிகத்தில் வெளிப்படுகிறது. இத்தகைய நவகிரக கோயில்கள் முதலில் ஆலங்குடி கோயிலை காண்போம். இறைவன் ஆபத் சகாயேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இது குரு தலமாகும். இங்கு குருவுக்கு தனி சன்னதி உள்ளது. தட்சிணாமூர்த்தியே குருவாக இருந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்த இடம். திருப்பாற்கடலை கடைந்தபோது உருவான ஆலகால விஷத்தை சிவனின் இடம் கொடுக்க அதை இங்கேத்தான் அவர் குடித்தார் என்பதால் இந்த இடத்திற்கு ஆலங்குடி என்ற பெயர் வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மேலும் உள்ள நவகிரக தலங்களை காணுவோம். 2. சூரியனார் கோயில். இது சூரியன் தலம்.
இது கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கு சூரியனுக்கு தனியாக சன்னதி கருவறையில் உள்ளது. அதை சுற்றி மற்ற கிரகங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோயிலை கிபி 1100இல் குலோத்துங்க சோழன் கட்டியதாக வரலாறு கூறுகிறது. அதற்கு முன் சிறு கோயிலாக உள்ளது. இந்த கற்கோயில் குலோத்துங்கன் காலத்தில் உருவாக்கப்பட்டது. திங்களூர். இது சந்திரன் ஸ்தலம். இது கும்பகோணத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு சந்திர பகவான் பாவமோசனம் பெற்றார். இந்த சந்திர பகவான் பாற்கடலை கடைந்த பொழுது உருவானார் என்று நமது புராணங்கள் கூறுகிறது. 4. திருவெண்காடு. இது புதன் தலம். 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு இறைவன் அகோரமூர்த்தியாக சுபதரண்யேஸ்வரராகவும் அம்பாள் பிரம்ம வித்யாம்பம் காட்சி தருகிறார்கள். புதன் தனது அழிதோஷம் நீங்க இத்தல இறைவனை வழிபட்டதாக புராணம் கூறுகிறது. 5. கஞ்சனூர். சுக்கிரன் தலம். இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சூரியனார் கோயிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. இறைவன் ஸ்ரீ அக்னீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ கற்பகாம்பிகை ஆவார்கள். இங்கு சுக்கிரனுக்கு தனி சன்னதி உள்ளது. தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வதில் ஏற்படும் தடைகளை போக்க இங்குள்ள சுக்கிரனை வழிபட அந்த தடைகள் நீங்கும் என்று மக்கள் நிறைய பேர் இங்கு வருகிறார்கள். 6. திருநள்ளாறு. சனித்தலம். கும்பகோணத்திலிருந்து 53 கிலோமீட்டர் தூரத்தில் காரைக்குடி செல்லும் வழியில் உள்ளது. இறைவன் தர்பாரண்யேஸ்வரர், இறைவி பிராணாம்பிகை. இது 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இங்கு தனி சன்னதியில் சனி பகவான் உள்ளார். இங்கு பரத்வாஜ முனிவரின் அறிவுரைப்படி நளன் இத்தலத்தில் வந்து தனக்கென ஒரு தீர்த்தம் அமைத்து இங்குள்ள இறைவனை வழிபட்டு இருக்க அவனை பிடித்திருந்த சனி பகவான் இத்திருக்கோயிலுள் நுழையாமல் சனி பகவானிடமிருந்து பிடியிலிருந்து அவர் காப்பாற்றப்பட்டார். ஆனால் சனி பகவான் வெளிப்புறத்தில் நின்று விட்டார். எனவே சனி பகவானிலிருந்து விமோசனம் பெற்றார். அடுத்து 7. கீழ்பெரும்பள்ளம். இது கேதுத்தலம். இக்கோயில் பூம்புகாரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இறைவன் ஸ்ரீ நாகநாத சுவாமி, இறைவி ஸ்ரீ சவுந்தரநாயகி ஆவார்கள். இங்கு தனி சன்னதியில் கேது பகவான் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு கேதுவின் உடல் மனித வடிவத்திலும் தலை 5 தலை நாக வடிவத்திலும் உள்ளது. 8. திருநாகேஸ்வரம். இது ராகுத்தலம். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் மார்க்கத்தில் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோயில் உள்ளது. இங்கு ராகு பகவான் சுசில முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்க மகா சிவராத்திரி அன்று இங்குள்ள நாகநாத சுவாமி வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார் என்கிறார்கள். அதன் இல்லாமல் இந்த துளுநோயிலிருந்து விடுபட்டார். இங்கு அம்பாள் கிரி குஜாம்பாள் ஆக அருள்பாலிக்கிறார். 9 வைத்தீஸ்வரன் கோயில், செவ்வாய்த்தலம். இங்கு அங்காரகரன் அதாவது செவ்வாய் வழிபட்டதால் இத்தலம் செவ்வாயின் தலமாக கருதுகிறார்கள். இறைவன் வைத்தீஸ்வரன். வேதமே இங்கு சிவபெருமானை வழிபட்டதாக கூறுகிறார்கள். மேலும் கார்த்திகேயன், ஜடாயு ஆகியோரும் இங்கு தரிசனம் செய்துள்ளார்கள். இதை போன்றே நவகிரக தலங்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையிலும் உள்ளது. தாமிரபரணி உற்பத்தியாகும் இடமிருந்து அது முடியும் இடம் வரை இந்த நவகிரக தலங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் உள்ளது. அது தூத்துக்குடி மாவட்டம் வரை இருக்கிறது. இதே போன்று நவ திருப்பதி தலங்களும் இந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டி அமைத்துள்ளார்கள். இவ்வாறாக நவகிரக தலங்கள் சென்னையை அது சுற்றியுள்ள பகுதியிலும் உள்ளது. அதை போன்று வட இந்தியாவிலும் இந்த நவகிரக தலங்கள் உள்ளன. எனவே இத்தகைய நவகிரகங்களை வழிபடும் முறை இந்த காலப முனிவரின் காலத்தில் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த வழிபாடு நவகிரகங்களுக்கு துளுநோயிலிருந்து விமோசனம் கொடுக்க, எனவே நவகிரக தாக்குதலிருந்து நவகிரகங்கள் வெளிப்பட்டதுனால அந்த நவகிரக தாக்குதல் நமக்கும் இல்லாமல் இருப்பதற்காக நாம் நவகிரகங்களை வழிபடுகிறோம். எனவே நவகிரக தாக்குதலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள, அதனுடைய இன்னல்களிலிருந்து பாவ விமோசனம் பெற, பரிகாரங்கள் பெற இத்தல கோயில்களை சென்று வழிபடும் முறை உருவாகியிருக்கிறது. எனவே இங்கு மனிதர்கள் தொன்று தொட்டு வாழும்போது அவர்கள் அடைந்த இன்னல்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளாக ஒவ்வொரு கோயில்களையும் ஒவ்வொரு விதமான முறையில் உருவாக்கியிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வாழ்ந்து அதன் மூலம் அந்த நாகரிகத்தின் வெளிப்பட்ட அதன் மூலம் உருவாகிய கோயில்களை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இவ்வாறாக நாகரிகத்தின் வெளிப்பாடு இந்த கோயில் உருவாகும் முறை மற்றும் மக்கள் வாழ்ந்த முறை, அவர்களின் கலாச்சாரம் இவற்றை கொண்டு அறிய முடிகிறது. நுட்பமான காலத்தை அறிய வேண்டால் புராணங்களை கொண்டு அந்த கால அளவினை நாம் ஒப்பிட்டு நோக்கலாம். எனவே இத்தகைய கோயில்கள் எல்லாம் எவ்வாறு உருவானது என்பதை புராணத்தின் அடிப்படை கொண்டு அதன் கால அளவையும் டைம்லைனையும் பார்க்கலாம். எனவே இதை எல்லாவற்றையும் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது காவிரி நாகரிகம்தான் தற்போதைக்கு வந்து தொன்று தொட்ட நாகரிகமாக தெரிகிறது. அது சிவன் வாழ்ந்த பகுதியாக இருக்கிறது. சிவனை அடிப்படையாக கொண்டு இங்கு இறைவனை பூஜித்தும் இருக்கிறது. எனவே காவிரி நாகரிகம் தொன்மையானது என்று தற்பொழுது கூறுகிறோம்.